இந்த சூனியத்தை நாங்க எப்படி பாதுகாப்பு படுத்தது சூனியம் வச்சிருக்கிறா அல்லா முதலாவது அந்த சூனியத்துக்கு அல்லாஹ் நாடினா தாக்கத்தை ஏற்படுத்துற சக்தியை கொடுப்பான் தானவா சக்தி இல்ல அல்லாஹ் அல்லாஹ் நாடிட்டான்ட்டு சொன்னா அந்த சூனியத்துடைய தாக்கம் எங்களுக்கு உண்டா அடுத்தது சூனியத்துடைய சட்டம் என்ன பெரும் பாவம் அடுத்தது இந்த சூனியத்தை விட்டு எப்படி நாங்க தப்புறது முதலாவது அத்தமஸ் சுக்குபில்லா அத்தமஸ் சுக்குபிள் இ மானி அல்லாஹுடைய நம்பிக்கை உறுதியா இருக்கு அல்லாஹ் ஒழுங்கா நம்பணும் எடுத்து எடுப்புலேயே அந்த வைத்தியரையும் இந்த பரிசாரியும் அந்த பரிசாரி வேற வச்சு சம்பாதிச்சிருவார் ரெண்டாவது வந்து காலை மாலை ஓதக்கூடிய திக்குகள் அவுராதுகள் செல்லவா வலைய செல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க அதுகள்ல பேணுதலா இருக்கும் மூணாவது எங்கட வீடுகள்ல சூரத்துள் பக்கராவ ஓதி வரும் ஏன் இந்த சூனியம் இருக்குதானே இந்த சூனியத்துடைய அடிப்படை சூனியக்காரர்கள் சூனியக்காரர்களுக்கு உதவி செய்யற யார் தெரியுமா சூனியத்தை பலிக்கிறதுக்கு சூனியம் வேலை செய்யறதுக்கு சூனியக்காரர்களுக்கு முழு உதவியாக இருக்கிறது கெட்ட வந்து ஜிண்கள் தொழுகை நோம்பு அமளி பாதத்தவுடு அப்படி இவர் ஒவ்வொன்ற தூரமாக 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 சைத்தான்களும் கெட்ட ஜின்களும் இவருக்கு உதவி செய் சூனியம் ஜிங்கல் மூலமாகவும் என்ன செய்யற சூனியத்தை கொண்டு போய் புதைக்கிறது கெட்ட ஜின்கள் மூலமா கெட்ட என்ன ஒவ்வொரு பொருட்கள்ல செய்யறாடி சில நமக்கு செஞ்ச மாதிரி சீப்புல உடுப்புல அதே போல ஓதி விடுற அதே போல கெட்ட சைத்தான்களை ஏவி விடுற இப்படி பல முறைகள் ஆனா சுருக்கமா சொல்றேன்டா இது ஒன்றுக்குமே அல்லாவ தாண்டின சக்தி இல்லை நாங்க பாதுகாப்பு சூறாங்களை ஓதிக்கொண்டா அல்லா எந்த சூனியத்தை விட்டு எங்களை பாதுகாத்துருவான் மூணாவது என்ன செய்யணும் நாங்க

போன வருஷம் கடைசியா சவுதியுடைய டீட்டெயில் எடுத்து பார்த்தா இருநூறுக்கும் மேற்பட்ட வெரைட்டி சவுதியில விளைஞ்சிருக்கு ஈச்சம்பழம் இருநூறு வகையான ஈச்சம்பழம் அதுல ஆக உயர்ந்தது தான் ஆக பெருமதியானது தான் அஜ்வா அஜ்வா என்ற ஈச்சம்பழம் அதுலயும் அஜ்வத்துல் மதீனா மதீனாவில் இருக்கக்கூடிய அஜ்வா தான் ஆக சிறப்பு